வரும், ஆனால் வராது.
மிஸ் ஆகி போச்சா?
வர வேண்டியது வராமல் போனதும்
Coming, Justin, Mister Question. I am coming, Justin, Mister Question.
வரும், ஆனால் வராது.
ஆச்சா போச்சா?
பணம் வரைஞ்சி புள்ளி வச்சு கோலம் போட்டு அண்ட சராசரத்தையும் அக்கு வேறு ஆணி வேற பிரித்து குறி சொல்லியும் வச்ச குறி தப்பு போகிற மலை மாதிரி ஆகி போச்சு மனம் குத்தும் பறவையோட பகிர்வு. இது Manam Kothum Paravai காணொலியின் பகிர்வு நிலை அறிக்கை.
ஆச்சா போச்சா? மிஸ் ஆகி போச்சா?
வீக்கெண்டில் வரும்னு சொன்ன மிஸ்டர் கொஸ்டின் ஜஸ்ட் லைக் தட்னு மிஸ் ஆயிடுச்சு.
ஆச்சா போச்சா?
காணும் மொழிகளுக்கு இது புதுசு இல்லை, இருந்தாலும் உண்மையை சொல்கிறதே உத்தமம்னு தோணுச்சு. நாசுக்கா இல்லாமல் நறுக்கா சொல்கிறேன். முதல் கேள்விக்கான பகிர்வை தயார் பண்ணிவிட்டு திரும்ப பார்க்குறப்ப வேறு மூடில் இருந்துச்சு. எனக்கே பிடிக்கல. சரி, இந்த மோடை மாற்றிட்டு வேறு மூடில் சொல்லலாம்னு தோணுச்சு. இந்த வீக்கில் வந்துடும்னு சொன்னால் நீங்கள் நம்பவா போகிறீங்க? இருந்தாலும் நம்பிக்கை தானே வாழ்க்கைன்னு மனசு சொல்லுது. தொடர இருப்பது முதல் கேள்வி. வராமல் போனது வந்துடும். அது வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு இன்னும் சில பல வேலைகள்லாம் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. எனக்கு பிடிக்கணும்ல ஃபஸ்ட்டு, எனக்கு பிடிச்சது தான் உங்கள் விழிகளுக்கு நான் கொண்டு வருவேன். கேளாத கேள்வி படுத்தின பாட்டை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி வாரம் இருமுறைன்னு சொன்ன அந்த கேட்ட வரலாம் பாட்டில் இந்த வாரம் நீங்கள் கேட்க போகிற அந்த பாட்டு முதல் பாட்டு வரப்போகுது. அந்த பாட்டை நீங்கள் பாருங்கள், கேளுங்க. அதை தொடர்ந்து ஜஸ்டின் மிஸ்டர் கொஸ்டினில் அந்த முதல் கேள்வி படுத்தின பாட்டை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு மேலே உங்களை படுத்த தயாராக இல்லை. நான் வராமல் போனது கண்டிப்பாக வந்துடும். இது மனம் கொத்தும் பறவையின் பகிர்வு நிலை அறிக்கை.